எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல எல்லாரும் சொன்ன மாதிரி எனக்கு மலையாளம், நான் வந்து மலையாளி. ஸோ தமிழ் கொஞ்சம் கஷ்டமாக தான் பேசிகிட்டு இருக்கோம். கஜேந்திரன் சார் தான், நம்ம டைரக்டர் தான் இந்த அளவுக்கு தமிழ் சொல்கிறதுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாச்சும் தப்பாக சொல்லியிருக்காங்க, தப்பாக சொல்கிறேன்னா மன்னிச்சிருங்க. அப்போது முதல்ல வந்து எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களெல்லாம் பார்க்க முடிஞ்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அன்றைக்கி ஷூட் டைமில் கொஞ்சம் பேர் பார்த்துருந்தேன். ஸோ எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் நன்றி சொல்கிறது கஜேந்திரன் சார் தான். இவ்வளோ பெரிய கேரக்டர் என்னை நம்பி கொடுத்துருக்காங்க. இந்த நம்பிக்கை வந்து அவருக்கு மட்டும்தான் என் மேலே இருக்குது, எனக்கு கூட என் மேலே இல்லை அந்த அளவுக்கு நம்பிக்கை. So thank you so much sir இந்த இது கொடுத்ததுக்கு. முதல்ல ஆடிஷன் வந்தப்போ கூட எல்லாரும் சொன்ன மாதிரி தான், ஆடிஷன் வந்ததுக்கப்புறம் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், கண்டிப்பாக என்னை சூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி. நிறைய இன்செக்யூரிட்டிஸ் இருக்குது எனக்கு, அதை கூட அவங்க என்னோடய பாசிட்டிவ் ஒரு ஸ்ட்ரென்த்தாக காட்டினது அவங்க தான். ஸோ அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன் sir. Thank you so much. எல்லாரும் சொன்ன மாதிரி அவங்க கண்டிப்பாக ஒரு டேக்கு ரெண்டு டேக்கில் சாட்டிஸ்ஃபை ஆகவே மாட்டாங்க. இங்கே வந்து எல்லாரும் அதான் சொல்லியிருக்காங்க, ஆனால் அதான் உண்மை. ஆனால் எங்களை இந்த வீடியோ பார்க்கும்போது, அந்த சாங் பார்க்கும்போது தான் தெரியுது எங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஆக்டிங் எபிலிட்டி வந்து அவங்க தான் நாங்களுக்கு வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் இந்த இதில் ஆக்ட் பண்ண எல்லாருக்கும் வந்து அவங்க கண்டிப்பாக ரொம்ப ட்ரை பண்ணாலும் இவங்க வந்து சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டேங்குது. அது எங்கள் வீக்னஸ் தான். ஸோ கரெக்டாக அவங்க இந்த மூவியில் நம்ம இந்த ஆக்டிங் எவ்வளோ இருக்குது அதை அவங்க கரெக்டாக எடுத்திருக்காங்க. Thank you so much sir for that. அப்புறம் இதில் வந்து நம்ம சந்துரு சார், டிஓபி சார், அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை இந்த ஷூட்டு ரொம்ப கஷ்டப்பட்டார். எவ்வளோ டேக் போனாலும் சரி பரவாயில்ல எடுங்க, ஃபஸ்ட்டு டேக் மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பண்ணுவாங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அப்புறம் இந்த படத்தில் என்னை அறிமுகப்படுத்தின டைரக்டர் சாருக்கு அறிமுகப்படுத்தின கிரீஷ் சார், அப்புறம் பேபி ஆண்டி, அவங்க இங்கே இன்றைக்கி இங்கே வரல. ஆனால் இந்த மொமெண்ட்டில் நான் அவங்களுக்கும் நன்றி சொல்கிறேன். Thank you so much for that. அப்புறம் இதில் வந்து மைக்கேல் சார், அவங்க கூட கொஞ்சம் நடிக்க முடிஞ்சது ரொம்ப சந்தோஷம். உங்கள் கூட ஸ்க்ரீன் டைம் பண்ணதில் அது ரொம்ப சந்தோஷம். அவங்க wife ma'am, thank you ma'am, உங்கள் இங்கே வந்ததுக்கும் உங்கள் ஹெல்ப்புக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த 4 சாங்கோடையும் music director sir Mahendran sir, ரொம்ப சந்தோஷம். இந்த பாட்டு கேட்கும்போது இந்த ஃபஸ்ட்டு சாங் வேறு, கடவுள் அழகிய சாங் வந்து அது கேட்டப்போ சத்தமாக இது என்னால் பண்ண முடியுமா அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஆனால் அது வந்து கஜேந்திர சார் சூப்பராக அது சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த அது ஆனால் அந்த 4 சாங்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Thank you so much sir இந்த ஒரு சாங்க்காக.
அப்புறம் கண்ணன் சார், உங்கள் இதிலும் நல்லா ரொம்ப நன்றி. உங்கள் கூட அந்த டீ ஸ்டாலில் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, அப்புறம் ஆண்டனி சார், உங்கள் இந்த கிராமத்தில் கொஞ்ச நேரம் டைம் கொடுத்ததுக்கும் எங்கள் ஃபுல் சப்போர்ட்டுக்கும் ரொம்ப சந்தோஷம். உங்கள் பொண்ணு சாய் பல்லவி மேம், சாய் பல்லவி, ஆனால் தீபா அக்கா எனக்கும் இந்த இங்கே நான் ஷூட் பண்ணும்போது அவங்களும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தது. Thank you அக்கா. அப்புறம் என் கூட என் நாட்டுக்காரி அப்படின்னு சொல்ல ஆதிரா அக்கா. ஓகே, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பாலக்காடு தான். ஸோ அதுக்கு ஆதிரா அக்கா என் கூட ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நாங்கள் போகிறதும் வரதும் எல்லாமே ஆதிரா அக்கா எங்கள் கூட தான் இருப்பாங்க. Thank you அக்கா அதுக்கும். அப்புறம் இதில் 3 ஹீரோஸ், கிரண்ணா, விபினண்ணா அண்ட் ஷாதுலண்ணா, நீங்களும் இந்த ஷார்ட் டைமில் என்ன ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, சொல்லி கொடுக்குறதும் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much for that. அப்புறம் இதில் வந்து எவ்வளோ நன்றி சொன்னாலும் முடியாத அளவுக்கு இருக்கிற 3 பேர் தான், என் அப்பா, அம்மா அண்ட் அக்கா. அப்பா அம்மா இங்கே இருக்காங்க, அக்கா வரல, அக்கா கனடாவில் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் நன்றி எவ்வளோ சொன்னாலும் அதுக்கு அர்த்தமே இல்லை, இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த மாதிரி சப்போர்ட் எங்கே இருந்து கிடைக்கும்னு எனக்கு தெரியாது, ஆனால் thank you அப்பா, அம்மா, அக்கா. அப்புறம் கடவுள்கிட்டையும் last but not the least, கடவுளும் இந்த அளவுக்கு இந்த ஒரு டீம் எனக்கு கொடுத்தது அவங்க தான். ஸோ கடவுள்கிட்டையும். அப்புறம் இந்த டீமில் நிறைய பேர் இன்றைக்கி இங்கே வரல. ஐயோ sir, Panneer sir, AD sir பக்கத்தில் நின்றுங்க. ஸோ இந்த ஏடி சார் அவங்க தான் இந்த இதில் கஜேந்திரன் சாரோட ஒரு எப்படி லெஃப்ட் ஹேண்ட் மாதிரி அவங்க நின்று இருக்காங்க. ரைட் ஹேண்ட் வந்து சந்துரு சார்னு சொல்லலாம், லெஃப்ட் ஹேண்ட் வந்து பன்னீர் சார் நின்று கொடுத்தாங்க. So thank you so much sir அதுக்கு. அப்புறம் நம்ம ஷினோஜ் அண்ணா, மேக்கப் மேன் ஷினோஜ் அண்ணா, மறந்துட்டீங்கன்னு நினைக்காதீங்க, மறக்கலை, ஸ்மூத்தாக போயிடலாம். நீங்கள் இங்கே பண்ணுறதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருந்தோம். எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தா என் அண்ணா. அண்ணா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களை இங்கே வந்தால் நான் உங்களை வந்து இன்ட்ரடியூஸ் ஆனது, ஆனால் எனக்கு ஒரு அண்ணா மாதிரி தான் நீங்கள். Thank you அண்ணா. அப்புறம் இங்கே நிறைய பேர் வரல, இந்த டீம் நிறைய இந்த டீம் கம்ப்ளீட் ஆகலை, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த ஒரு ஃபேமிலி மாதிரி அவங்க வந்ததுக்கு எல்லாம் பண்ணுறதுக்கும் அந்த ஒரு டெடிக்கேஷனுக்கும் அந்த சப்போர்ட்டுக்கும் ரொம்ப நன்றி சொல்லுகிறேன். Thank you so much, எல்லாருக்கும் நன்றி.